64 கோடி ரூபாய் மதிப்புள்ள BOFORS ஊழல் தொடர்பாக இந்திய நிறுவனங்களுடன் முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ள தனியார் புலனாய்வாளர் மைக்கேல் ஹெர்ஷ்மேனிடமிருந்து தகவல்களை பெறுமாறு அமெரிக்க நீதித்துறையை மத்திய புலனாய்வுப் பிரிவு சிபிஐ கேட்டுக் கொண்டுள்ளது. சுதந்திர இந்தியாவின் அரசியல் மற்றும் இராணுவ வரலாற்றில் BOFORS ஊழல் மிக முக்கியமான ஊழல்களில் ஒன்றாகும். இந்திய இராணுவத்திற்காக ஸ்வீடிஷ் BOFORS துப்பாக்கிகளை வாங்க இந்தியா முடிவு செய்தது. 1986ஆம் ஆண்டு அப்போதைய பிரதமர் ராஜீவ் காந்தியின் ஆட்சி காலத்தில் 1437 கோடி ரூபாய் மதிப்புள்ள 410 BOFORS துப்பாக்கிகளை வாங்க ஒப்பந்தம் கையெழுத்தானது. இது ஸ்வீடனுக்கு வழங்கப்பட்ட மிகப்பெரிய இராணுவ ஆயுத ஒப்பந்தம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் 16 1987 அன்று இந்த BOFORS ஒப்பந்தத்தில் உயர்மட்ட இந்திய அரசியல்வாதிகள் மற்றும் மூத்த இராணுவ அதிகாரிகளுக்கு 64 கோடி ரூபாய் லஞ்சம் வழங்கப்பட்டதாக ஸ்வீடிஷ் வானொலி செய்தி வெளியிட்டது. BOFORS விவகாரம் இந்திய அரசியலில் மட்டுமல்ல, ஸ்வீடிஷ் அரசியல் அரங்கிலும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக அப்போதைய இந்திய பாதுகாப்பு அமைச்சர் வி.பி. சிங் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதன் விளைவாக வி.பி. சிங் ராஜீவ் காந்திக்கு எதிராக திரும்பினார். 1989 மக்களவைத் தேர்தலில் BOFORS ஊழல் காரணமாக காங்கிரஸ் படுதோல்வியை சந்தித்தது. ஜனதா தளம் கட்சி 89 இடங்களை மட்டுமே வென்றாலும் வி.பி. சிங் இந்தியாவின் ஏழாவது பிரதமரானார். பாரதிய ஜனதா கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் வி.பி. சிங் அரசாங்கத்திற்கு வெளிப்புற ஆதரவை வழங்கின. 1990 இல் BOFORS ஊழல் வழக்கை பதிவு செய்த சிபிஐ விசாரணையை தொடங்கியது. வாஜ்பாய் தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்த ஊழல் வழக்கின் விசாரணை விரைவாக மேற்கொள்ளப்பட்டது. 1999 மற்றும் 2000ஆம் ஆண்டுகளில் BOFORS ஊழல் வழக்கில் சிபிஐயால் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த குற்றப்பத்திரிகைகளில் முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தி, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் எஸ்.கே. பட்நாகர் மற்றும் இடைத்தரகர்கள் ஒட்டாரோயோ கோட்டாரோச்சி மற்றும் வின்செட்டா ஆகியோர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. BOFORS ஊழல் வழக்கை டெல்லி உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. பின்னர் சிபிஐயின் மேல்முறையீட்டையும் டெல்லி உயர் நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. 2004ஆம் ஆண்டு ராஜீவ் காந்திக்கு இந்த ஊழலில் எந்த தொடர்பும் இல்லை என்று தீர்ப்பு வந்த பிறகு ராஜீவ் காந்தி வழக்கில் இருந்து விடுவிக்கப்பட்டார். ஹிந்துஜா சகோதரர்கள் மீதான குற்றச்சாட்டுகள் உட்பட மீதமுள்ள குற்றவாளிகள் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் டெல்லி சிறப்பு நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. வழக்கை வாபஸ் பெற சிபிஐயின் கோரிக்கையை நீதிமன்றம் அனுமதித்தபோது குவாட்ரோச்சியும் விடுவிக்கப்பட்டார். BOFORS ஊழல் வழக்கில் சிபிஐயின் மேல்முறையீட்டையும் உச்ச நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்திய அரசியலை தலைகீழாக மாற்றிய BOFORS வழக்கு 2011 இல் மூடப்பட்டது. இந்தச் சூழலில்தான் ஃபேர்ஃபாக்ஸ் குழுமத்தின் தலைவரான மைக்கேல் ஹெர்ஷ்மேன் 2017ஆம் ஆண்டு தனியார் துப்பறியும் நிபுணர்களின் ஃபிர்ம்ஃபாக்ஸ் மாநாட்டில் கலந்து கொள்ள இந்தியா வந்தார். இந்தியாவில் தங்கியிருந்தபோது காங்கிரஸ் அரசு BOFORS ஊழல் தொடர்பான விசாரணையை முறையாக நடத்தவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியிருந்தார்.
மான் பிளாங்க் என்ற சுவிஸ் வங்கி கணக்கின் விவரங்களை பார்த்தபோது ராஜீவ் காந்தி கோபமடைந்ததாக மைக்கேல் ஹெர்ஷ்மேன் கூறியிருந்தார். இந்த கணக்கில்தான் BOFORS ஒப்பந்தம் தொடர்பான லஞ்ச பணம் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. BOFORS ஊழல் தொடர்பான முக்கிய ஆவணங்களை மத்திய புலனாய்வு பிரிவுடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாகவும் அவர் மத்திய புலனாய்வு பிரிவுக்கு உறுதியளித்தார். நவம்பர் மற்றும் டிசம்பர் 2023 இல் கடந்த ஆண்டு மே மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் வழக்கு தொடர்பான தகவல்களை பெற சிபிஐ அமெரிக்க அதிகாரிகளுக்கு கடிதங்கள் மற்றும் நினைவூட்டல்களை அனுப்பியது. ஆனால் அமெரிக்காவிலிருந்து எந்த தகவலோ பதிலோ கிடைக்கவில்லை. இந்த சூழலில் சிபிஐ அமெரிக்க நீதித்துறைக்கு லெட்டர் ரோகேட்டரி LR அனுப்பியுள்ளது. லெட்டர் ரோகேட்டரி LR என்பது ஒரு நாட்டின் நீதிமன்றம் மற்றொரு நாட்டின் நீதிமன்றத்திற்கு ஒரு குற்றவியல் விஷயத்தின் விசாரணைக்கு உதவும் தகவல்களை பெற அனுப்பும் எழுத்துப்பூர்வ கோரிக்கையாகும். BOFORS வழக்கு தொடர்பாக அமெரிக்காவைச் சேர்ந்த தனியார் புலனாய்வு நிறுவனமான ஃபேர்ஃபாக்ஸின் தலைவர் மைக்கேல் ஹெர்ஷ்மேனிடமிருந்து வழக்கு விவரங்களை பெற டெல்லி சிறப்பு நீதிமன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. சிபிஐயின் இந்த நடவடிக்கையின் மூலம் 38 ஆண்டுகளுக்கு முன்பு ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்தில் நடந்த BOFORS ஊழல் வழக்கு மீண்டும் தூசி தட்டப்பட்டுள்ளது. BOFORS ஊழல் வழக்கில் ராஜீவ்காந்தியின் தொடர்பும் காங்கிரஸ் கட்சியின் ஊழல் முகமும் விரைவில் வெளிச்சத்திற்கு வரும் என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.